அதே போல ஹட்டன் மாநகரத்துக்கு, ஹட்டன் நகரத்துக்கு 500 மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே காலத்தில் நாங்களும் கொடுத்திருந்தோம், இல்லைன்னு சொல்றது. நாங்கள் தான் ரோட்டு போட்டோம்னு நீங்கள் சொல்ல முடியாது. ராஜபக்சவும் ரோட்டு போட்டார், கோட்டாபயவும் ரோட்டு போட்டார், சந்திரிகாவும் ரோட்டு போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க, நீங்களும் போடுறீங்க, ரொம்ப நல்லது. දැන් හැමතැනම ඔයගොල්ලෝ පාර හදනවා අපිට කැමති එක. මගේ ප්‍රශ්නය ඔබතුමාගේ අමාත්‍යාංශය එනකොට මං කතා කරන්නම්. එතකොට තමයි මම ඔබතුමාට ඡන්ද දෙනවද නැද්ද කියලා මං එතන තීරණය කරනවා. හරි හරි, ඒකට මං එකඟයි. இந்த நாட்டிலே ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று சோஷியல் ஜஸ்டிஸ், இன்னொன்று சோஷியல் வெல்ஃபேர். சோஷியல் ஜஸ்டிஸ் என்பது சமூக நீதி. இந்த நாட்டிலே சமூக நீதி இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு நீதி இருக்க வேண்டும். ஏழைக்கு ஒன்று, பணக்காரனுக்கு ஒன்று, ஒரு ஜாதிக்கு ஒரு மாதிரி, ஒரு ஜாதிக்கு ஒரு மாதிரி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் சமமான நீதி இருக்க வேண்டும். அது சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே சமூக நீதி இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றோம். அதே போல சோஷியல் வெல்ஃபேர், அதே போல சமூக நலன், அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அவர்களுக்கு எல்லா அந்த சலுகைகள் போய் சேர்வதற்கான வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதாவது இந்த நாட்டினுடைய வறுமையை குறைக்க வேண்டும், பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு உற்பத்தி அதிகரிக்க வேண்டும். நாங்கள் எந்த நாளும் இந்த நாட்டில் எதிர்பார்ப்பது வெளிநாடுகளிலே இறக்குமதி செய்து மக்களை சந்தோஷப்படுத்துவது அல்ல. உள்ளூரிலே உற்பத்தி செய்து இந்த நாட்டினுடைய உற்பத்தியை பெருக்கி வருமானத்தை பெருக்கி எங்களுடைய செலவுகளை குறைத்து அதன் மூலமாக நல்ல விஷயங்களை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போல இந்த நாடு, நீங்கள் இப்போ சொல்றீங்க அழகான நாடு, வளமான நாடு, சுபிட்சமான நாடு, சந்தோஷம், இதெல்லாம் செய்வதற்கு இந்த நாட்டினுடைய, அதாவது இலங்கை உலகத்திலே ஒரு மிக முக்கியமான நாடு, ஒரு தீவாக இருந்த பொழுதிலும் இதில் எல்லா வளமும் இருக்கின்றது. என்ன வளம் இல்லை இந்த நாட்டிலே? ஏன் கையை ஏங்குகிறாய் வெளிநாட்டிலே? நம்ம நாட்டில் உள்ள விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம நிறைய அபிவிருத்தி செய்யலாம். டூரிசத்துக்கு 1ஆம் நம்பர் நாடு இந்த இலங்கை நாடு. ஆகவே அதை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் எடுக்கின்றது. இன்னைக்கு டூரிசம் மூலமாகத்தான் அதிகமான வருமானத்தை ஈட்டிக் கொண்டு வருகின்றது. அதற்கு பக்கபலமாக இன்றைக்கு இந்தியா இருக்கின்றது. இந்தியா இன்று ஒரு 4வது வல்லரசு நாடாக இந்த உலகத்திலே இருக்கின்றது. எங்களுடைய பக்கத்து நாடாக இருக்கின்றது. எங்களுக்கு ஆபத்து அவசரத்துக்கு உதவி செய்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஆகவே அந்த நாட்டினுடைய பக்கத்திலே இருக்கின்ற இந்த இலங்கை நாடு வெகு சீக்கிரமாக முன்னேற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதற்கு இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் ஊழல், மோசடி போன்றவற்றை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கின்றது. நல்ல விஷயம், பாராட்ட வேண்டும். நான் அண்மையிலே இந்தியாவுக்கு போயிருந்தேன். இந்தியாவிலிருந்து என்னட்ட ஒருத்தர் கேட்டார், உங்க நாட்டில் ஜனாதிபதி இப்போ ஊழல் எல்லாம் ஒழிக்கிறாரு, அதே போல எங்களுக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லது அப்படின்னு. நான் சொன்னேன் நல்லதுதான், ஆனால் அதை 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 நடைமுறைப்படுத்துவதற்கான ஒத்துழைப்பு இந்த நாட்டினுடைய அதிகாரிகள் மூலமாக கிடைக்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.